அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதியை வெல்லுமா மதி. அதாவது நிறைய பேர் சொல்லின்னு இருக்காங்க, விதியை மதியால் வெல்லலான்னு. கண்டிப்பாக முடியாது. ஏன்னு கேட்டால், இந்த விதி வந்து நம்மளுடைய செஞ்ச பாவமோ புண்ணியமோ தான் விதியாக வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. இது வந்து கடவுளுக்கு கூட இது பொருந்தும். கடவுள் கூட இந்த விதியால் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கதா நிறைய புராணங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது விதியை கண்டிப்பாக மதியால் மாற்ற முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வேணால் செய்யலாம். என்னென்னா, அதை அப்படியே ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு குறையும், அவ்வளோதானே தவிர விதியை கண்டிப்பாக மதியால் மாற்ற முடியாது. இது புராணங்கள் வந்து நிறையா இருக்குது. இதுக்கு ஒரு உதாரண கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து காட்டில் வந்து ஒரு மரத்தில் வந்து தொங்கின்னு இருப்பான். கீழே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு, பூரான், பல்லி இதெல்லாம் இருக்கும். மேலே வந்து மேடு மாதிரி இருக்கிற இடத்துல புலி, சிங்கம்லாம் இருக்குது. இவன் வந்து தப்பிச்சு போகணுன்னு மேலே போய் பார்த்தாலும் அதில் போய் மாட்டின்டுவான். கீழே விழுந்தால் பாம்புக்கு இரையாயிடும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுன்னு இருக்கான். அந்த பக்கமாக மேலோகத்தில் பார்வதியும் சிவனும் போயின்னு இருக்கும்போது பார்வதி தேவி ஒரு தாய் உள்ளத்தினால சொல்கிறா, ரொம்ப கஷ்டப்படுறானே, இவனுக்கு ஏதாவது காப்பாற்றலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு சிவன் சொல்கிறாரு, நம்மளால் காப்பாற்ற முடியாது, ஏன்னா அவன் விதி வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது, அவன் தான் வந்து அவன் செஞ்ச விதியை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சிவன் சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீங்கள் நினச்சா முடியும், நம்மளால் முடிச்சா முடியாதா? கண்டிப்பாக முடியும். நீங்கள் வந்து முயற்சி கூட பண்ணாமல் முடியாதுன்னு சொல்லக்கூடாது, முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை முடியாதுன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் எனக்காக ஒரு வாட்டியாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கண்ணா, இதுக்கு நான் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்கிறேன். அவன் விழும்போது அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நீ போய் அவனை தாங்கி பிடிச்சிக்கோ, இல்லை அப்பான்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா நான் போய் தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் மரம் கிளை வந்து ஒடிஞ்சு விழுந்து அவன் கீழே விழுறான். அப்போ ஐயோ அப்படின்னு சொல்லி கீழே விழுறான். அப்போ வந்து சிவன் சொல்கிறார், பார்த்தியா அம்மாவோ அப்பாவோ வாயில் வரல பார்த்தியா, இதுதான் அவனோட விதி அப்படின்னு சொல்லி சிவன் சொல்கிறார். இதை தவிர நிறைய புராண கதைகள்லாம் இருக்குது. இப்போ ராமரே பார்த்தா கூட அவதார புருஷன் தான் இல்லையா? அப்போ அவர் நினச்சிருந்தா எல்லாத்தையுமே ஈஸியாக முடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும்? காட்டுக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு, சீதையை பிரிஞ்சு கஷ்டப்பட்டு, இந்த மாதிரி வந்து பல கஷ்டங்கள்லாம் பிரியும். சீதையும் வந்து அசோகவனத்தில் தன்னந்தனியாக உட்காந்து அவள் வந்து மகாராணியாக வளர்ந்தவ. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. கடவுளாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து விதின்னு ஒன்று இருந்ததுன்னா அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அதை கண்டிப்பாக அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன் கடவுள் வந்து மாற்ற முடியாதான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஏன்னா பிரபஞ்ச நீதி என்னென்னா, நாம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச நீதி. நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது தான் நடக்கும். இதுதான் பிரபஞ்ச நீதி தவிர இதுக்கு மாறி எதுவுமே நடக்காது. இதுதான் விதின்னு சொல்கிறோம். மதியால் கண்டிப்பாக விதியை மாற்றவே முடியாது. ஒரே ஒரு விஷயம் வேணால் செய்யலாம். எல்லாத்தையும் தாங்கி நின்றுனா அதை பொறுத்துக்கிற, அதாவது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிற சக்தி மட்டும் ஆண்டவன் நமக்கு கொடுப்பான். அப்போ எல்லாருக்கும் அடுத்த கேள்வி கேட்கவும், நிறையா பேர் வந்து கெடுதல் தான் நிறையா பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்கன்னு கேள்வி கேட்பாங்க. இது வந்து நான் தான் சொல்லிட்டேனே, விதின்றது எங்கேருந்து வந்ததுன்னா இப்போ நம்ம செய்கிற விஷயம் கிடையாது. போன ஜென்மத்தில் நம்ம செய்கிறது தான் இந்த ஜென்மத்தில் வந்து விதியாக மாறுது. போன ஜென்மம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச தப்பாக இருந்தாலும் அந்த ஃபேமிலியில் நம்ம பிறக்கும்போது அவங்களுடைய இதையும் சேர்த்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்கு பிராயச்சித்தம் என்ன பண்ணலான்னா பரிகாரம் கிடையாது. பிராயச்சித்தம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான தீர்வு என்னன்றதை பார்த்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். இதுக்கு வந்து உதாரணம் வேறு எதாவது சொல்லணுன்னா நீங்கள் பார்ப்பீங்க, சில பேர் வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டான், ஒரு உழைப்பும் கொடுத்துருக்க மாட்டான், சும்மாவே இருப்பான். அவனுக்கு வந்து எல்லாமே நடக்கும். அப்போ ஏன் அவனுக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னா அதை லக்குன்னு சொல்கிறீங்க. அதுக்கு பேர் லக்கு கிடையாது. அவன் செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியம் அவனை காப்பாற்றுது. அதே மாதிரி இப்போ அவன் பாவம் செஞ்சானா அதை சேர்த்து வச்சு அவனுக்கு கெடுதல் அடுத்தது வரும். அதனால் அவனுக்கு கெடுதல் வரணும்னு நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா அவன் இந்த பிரபஞ்சத்தோட நியதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன செய்கிறியோ அது உனக்கு திருப்பி வரும். அதுதான் பிரபஞ்ச நியதி. ஏதோ நம்ம கஷ்டம் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக மட்டும்தான் இருக்கணும். நம்ம அந்த அமைதியாக இருந்து கடவுளை தியானித்து இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டால் அதுக்கான தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை வச்சு நம்ம அடுத்தது நல்லது செஞ்சுக்கிட்டே வரும்போது இந்த கஷ்டங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துங்களா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய.